அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். நாளைக்கு சனிக்கிழமை. நம்ம ஜாதகத்தில் ஏழரை சனி, ஜென்ம சனி, தலைச்சனி, இப்படி எந்த ச சனி நீச்சமாயிடுச்சு அப்படி இருந்தால் என்ன நடக்கும்னா, குழந்தைங்க படிப்பால் குறையும், படித்தா மறந்து போயிடும், ஸ்கூல் போக மாட்டேன்பான், நல்லா எக்ஸாம் எழுதும் ஃபெயில் ஆயிடுவான். ஸ்டேட் காலர் ஸ்டேட் காலர் வந்து கிளா டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க, இல்லைன்னா கிளாஸ் ஃபஸ்ட் தான் எடுப்பாங்க. இது இல்லாமல் ஆக்சிடென்ட்டில் கைகள் விடுதல், பிஸ்னஸ் லாஸ், ட்ரான்ஸ்ஃபர், சஸ்பெண்டட், ஜெயிலுக்கு போதல், வேலை மாற்றம் செய்தல், வேலை வேணாம் விடுதல், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுதல், மூட்டு தேய்மானத்தை கொடுக்கும். இந்த சனியோட கதிர்வீச்சு குறைவாக இருக்கனால, நீச்சமாகனால. இப்போ நாம் சனிக்கிழமை சனி ஓரையில் நம்ம ஆதி பிரணவத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சனி கிரகத்துடைய அந்த நீச்சமான கதிர்வீச்சு பலமாகப்படுகிறது. அதனால் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபடலாம், பலப்படுத்தலாம். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. சனி சோஸ்திரம், சனி நம்முடைய பாதிக்காத ஒரு கணபதி மந்திரத்துக்கு இதை நீங்கள் சொல்லிக்கணும். சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளை நீங்கள் இருந்த இடத்திலேயே சரி பண்ணலாம், பலப்படுத்தலாம் ஆதி பிரணவ வாசி வித்தையால். மேல் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.